இப்போ செக்ஸ் பேஸ்ட் பிக் பாஸ் தான். பிக் பாஸ் என்பது அப்சீன் பாஸ் என்று ஆயிடுச்சு. விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சலிக்கும்படியாக கூட இல்லை, சகிக்கும்படியாக இல்லை. பலூன் அக்காவும் இன்னொருத்தனும் ஒன்றா பாத்ரூமில் இருந்திருக்காங்க. இன்னொரு பெண் போகிறாங்க பாத்ரூமில், ஆம்பளையும் பொம்பளையும் எப்போ பார்த்தாலும் நடிப்பு அரக்கன். ஏண்டா லூசு பேல காதில் ரத்தம் வர்ற அளவுக்கு பேசுகிறவனா நடிப்பு அரக்கன்? தொப்பையை காமிச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு ஈன்னுக்கிட்டு what is this? ஒரு ஒரு மனிதன் வந்து குரங்கா மாறலாம், ஆனால் கரடியாக மாறினா என்ன அர்த்தம்? பிக் பாஸா ப்ளூ ஃபிலிமா அப்படின்னு சந்தேகப்படுற ரேஞ்சுக்கு குறைஞ்சி போனதுக்கப்புறம் நாம் அதை பற்றி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? உள்ளுக்குள்ளே ப்ளூ ஃபிலிம் காட்டலை, அவ்வளோதான். பாத்ரூம்லேருந்து வர்றாருன்னா உள்ளே கேமரா வச்சுருந்தா நிலைமை என்ன இருக்கும்?
Meriba paneer soda. I trust Meriba.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைப்பட நடிகர் மற்றும் யூடியூபர் பைல்வான் ரங்கநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அப்படின்ற ஷோ வந்து செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. இது கடந்த எட்டு சீசன்களாக நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒன்பதாவது சீசனில் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக, அதுவும் காமம் நல்லா தூண்டக்கூடிய கவர்ச்சி யார் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரியான ஆட்களை தேடி கண்டுபிடிச்சி பொறுக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் சார்.
இல்லை, அது கரெக்டு. அதாவது ஒரு இருபது பேர் ஒரே வீட்டுக்குள் வாழ்கிறார்கள், அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும், ஒரு லைவ் ஷோ அப்படின்னு தான் பிக் பாஸுடைய நோக்கம். ஆனால் இப்போ பிக் பாஸுடைய நோக்கம் அதை தாண்டி கேவலமாக அசிங்கமாக அருவருப்பாக போயிட்டு. ஏன்னா இப்போ செக்ஸ் பேஸ்ட் பிக் பாஸ் தான். அதாவது பிக் பாஸ் என்பது அப்சீன் பாஸ் என்று ஆயிடுச்சு. உதாரணமாக கமலஹாசன் நடத்தும் போதெல்லாம் ராத்திரி ஒம்பது மணிக்கு எல்லா வீடுகளையும் ஒரே பிக் பாஸ் மயமாகவே இருக்கும். இப்போ அப்படி இல்லை. ஏன்னா குழந்தை குட்டிகளோட, புருஷன் பொண்டாட்டியோட, அக்கா தங்கச்சியோட, சித்தப்பா சித்தியோட பார்க்கறதுக்கான லாயக்கெல்லாம் போயிடுச்சு பிக் பாஸ். ஏன்னா அவ்வளவு ஆபாசம், அசிங்கம். அதாவது நடுவர் விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சலிக்கும்படியாக கூட இல்லை, சகிக்கும்படியாக இல்லை உங்களுடைய நடத்தைகள் அப்படின்னு சொல்கிறார். அவரே அவ்வளவு வேதனை பண்ணாருன்னா பார்க்குற நாம விமர்சனம் பண்ணுறேன்னா எவ்வளோ வேதனைப்படுவோம். இன்னைக்கு நேற்று ஒரு காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பலூன் அக்காவும் அந்த இன்னொருத்தனும் பாத்ரூமில் இருக்காங்க, ஒன்றா பாத்ரூமில் இருந்திருக்காங்க. உள்ளேருந்து இன்னொரு பெண் போகிறாங்க, ரெண்டையும் பார்த்துடுறாங்க. எந்த வீட்லையாச்சும் இல்லை ஹோட்டல் ரூமில் கூட பாத்ரூமில் ஆம்பளையும் பொம்பளையும் இருப்பாங்களா? அப்படி ஆம்பளையும் பொம்பளையும் இருந்தால் ஏதோ ஒரு அருவருப்பான அசிங்கமான காரியம் நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். அதை நான் என் வாயால் சொல்லலாமா? இது பிக் பாஸில் அரங்கேறி இருக்கு. இது எப்படி எடுத்துக்கிங்க சொல்லுங்கள்? ஒரு பெண் தானே நீங்கள். இது நடக்குமா? இது எவ்வளோ அசிங்கமான ஒரு நிகழ்ச்சி. இதை தடை பண்ணணும்னு சட்டமன்ற உறுப்பினர் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அருமை சகோதரர் வேல்முருகன் சொல்லியிருக்காரு. அப்போ வேல்முருகன் சொன்னதை நாம் வழிமொழியக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம்.
அதில் டாக்டர் திவாகர்னு சொல்லிட்டு ஒருத்தர் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காருல்ல சார், எல்லா பிள்ளைங்கள்ட்டையும் போயிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி சமீபத்தில் கூட உங்களுக்கும் அவருக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் பஞ்சாயத்தாச்சு. அவர் எப்படிப்பட்ட நபர் சார்?
அவன் ஒரு லூசு, முழு பைத்தியம், அதாவது படித்த முட்டாள். அவன் வந்து எப்பவுமே தன்னை பற்றியே பேசக்கூடிய ஆள். அதை விட எப்போ பார்த்தாலும் நடிப்பு அரக்கன். ஏண்டா லூசு பேல காதில் ரத்தம் வர்ற அளவுக்கு பேசுகிறவன் நான் நடிப்பு அரக்கன்? அதை விட கொடுமை. சிவாஜியை விட நான் நல்லா அடிப்பேன். கொடுமைடா டே, உன்னெல்லாம் அடிச்சு கொள்ள வேண்டிய ஆள் நீ. ஏதோ தெரியாமல் வெளியே தெரிஞ்சிக்கிட்டு இருக்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பத்திரிகையாளர் சந்திப்புக்கு இவன் வரவே கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு. அதை தாண்டி தயாரிப்பாளர்கள் பலர் இனிமேல் நாங்கள் எங்கள் படத்தில் நடிக்க வைக்க மாட்டோம், அப்படியே தெரியாமல் நடிக்க வச்சிருந்தாலும் நாங்கள் ப்ரமோஷனுக்கு கூப்பிட மாட்டோம்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஏங்க, ஒரு பிசியோதெரப்பி டாக்டர் இப்படியா நடந்துக்கிறது? தொப்பையை காமிச்சிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு ஈன்னுக்கிட்டு, what is this? ஒரு ஒரு மனிதன் வந்து குரங்கா மாறலாம், ஆனால் கரடியாக மாறினா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி அவன் லூஸ்தனமாக பண்ணிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, இப்போ கூட நேற்று கூட பேசினான், நடிப்பு அரக்கன் அப்படின்ட்டு. எல்லாரையும் போய் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்குறானே. இதெல்லாம் பிக் பாஸ் சொல்லி நடக்குதா இல்லை சொல்லாமல் நடக்குதா? ஆனால் அந்த பொண்ணுகளும் யாராவது செருப்பால் அடிக்கணும், இல்லை காரி மூஞ்சியில் துப்புனா சரியாக இருக்கும். அது எங்கே ஈன்னு சொல்லிட்டு போகுது. அதனால் இவன் பேரில் எழுபது பர்சன்ட் தப்புன்னா அதை கேட்டுட்டு பேசாமல் போகிறாங்கல்ல அந்த பொண்ணுங்களையும் தப்புன்னு தான் சொல்லணும். அவங்க பேர்லையும் முப்பது பர்சன்ட் தப்பு இருக்குது.
நிறைய பேர் திவாகரை வச்சு நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா சார்?
ஏங்க, ஒரு பைத்தியத்தை வச்சு நாம் பைத்தியமாக நம்ம ஃபேமஸ் ஆக முடியுமா? ஒரு பை
அதான் எல்லாரும் என்னோட ரீல்ஸ் எடுக்க ஆயிரம் கோடி பேர் பக்கத்தில் எனக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரே, ரீல்ஸ் அவரோட போடுறதுக்காக.
எதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா? அட்டங், நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிக் பாஸில் அவன் ஜெயித்தாலும் சரி, ரன்னர் ஆனாலும் சரி, இடையில வெளியே வந்தாலும் சரி, அதோடு அவன் சாப்டர் க்ளோஸ். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சினிமாலையும் வாய்ப்பு கிடைக்காது, டிவி சீரியல்லையும் வாய்ப்பு கிடைக்காது. ஏதோ பிக் பாஸில் என்னையா நடந்துச்சுன்னு சொல்லி நாலஞ்சு இத்து போன சேனலில் வேணால் பேட்டி கொடுக்கலாமே தவிர அவனுக்கு எதிர்காலம் இல்லை.
விஜே பார்வதியை தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டு திருப்பி கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாருல சார், இது எந்த மாதிரியான அணுகுமுறையா பாக்குறீங்க?
அதான் சொல்லிட்டுல பைத்தியம். என்ன கீழ்ப்ப, அதாவது மனநோய் மருத்துவமனையில் இருக்க வேண்டிய நோயாளி அந்த வாட்டர்மெலான் diwakar இப்போ பிக் பாஸ்க்குள்ளே போயிருக்கான். எவனாவது தங்கச்சின்னு சொல்கிறவள, அது மட்டும் இல்லை, அவளும் லூஸு, இந்த மாதிரி கிஸ்ஸை வேற ஒருத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கா உள்ள இருந்துக்கிட்டு. இவ்வளவு பேசுகிறவனே ஒருத்தி கன்னத்தில் கிஸ் கொடுக்கா, என்ன செய்ய? பொம்பளைங்களும் அப்படி தான் இருக்காங்க. அதாவது பைத்தியத்தோட ஒருத்தர் பேசினாலே நாம பைத்தியமா அவன் பைத்தியமான்னு தெரியாமல் போயிடும். பைத்தியத்தோட வாழ்ந்தா எப்படி இருக்கும்? ஸோ அவங்க ப பிக் பாஸில் திவாகரோட பழகின எல்லா பெண்களும் பைத்தியங்கள் தான்.
வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திவா திவாகரை வந்து பைத்தியக்காரன், முட்டாள், பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. வீக்கெண்டில் விஜய் சேதுபதி சார் வரும்போது மட்டும் நல்லபடியாக அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்களே சார், இது எதனால்?
அதை விட க விஜய் சேதுபதியும் ஏய் உட்காருப்பா, நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்கல, நீ எதுக்கு பேசுகிற இன்னும் மூக்கறுத்தார். அதாவது யாருக்கிட்ட வேணாலும் நான் மூக்கறுபடுவேன், கண்டுக்க மாட்டேன். ஒரு படத்தில் நாஞ்சில் சம்பத் சொல்லுவார், காரி துப்புனா கூட த துண்டில் தொடச்சிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜென்மம். அவரை பேசி என்ன பிரயோஜனம் இருக்குது? பாவக்காய் ஜூஸ் கூட கொடுத்து பார்த்தார் விஜய் சேதுபதி, ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை. இப்போது அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ப்ளூ ஃபிலிம் ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பிக் பாஸா ப்ளூ ஃபிலிமா அப்படின்னு சந்தேகப்படுற ரேஞ்சுக்கு குறைஞ்சி போனதுக்கப்புறம் நாம் அதை பற்றி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? உள்ளுக்குள்ளே ப்ளூ ஃபிலிம் காட்டலை, அவ்வளோதான். பாத்ரூம்லேருந்து வர்றாருன்னா உள்ளே கேமரா வச்சுருந்தா நிலைமை என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க.
இந்த சீசனில் தான் பாத் டப்பே வச்சு அதுக்கு கேமரா வச்சுருக்காங்களே சார்.
அதான் சொல்கிறேன், அதாவது ஆரம்ப காலத்தில் அறிவுக்கு வேலை கொடுத்த பிக் பாஸ் இப்போது செக்ஸுக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நல்ல படம் எடுத்த தயாரிப்பாளர் திடீர்னு ஒரு செக்ஸ் படம் எடுத்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஆகிப்போச்சு இப்போ. அதாவது நம்ம செக்ஸை எந்த அளவுக்கு ஜீரணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் ஜீரணிக்க முடியும். இது ஜீரணிக்கு ஜீரணிக்க அப்பால் போயிடுச்சு பிக் பாஸ், அவ்வளோதான். அப்போ இப்போ விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாரு, நம்ம வரப்போகிற செக்மெண்ட்லாம் நல்லா இருக்கும், ஏன்னா வித்தியாசமாக சொல்ல போகிறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று, இப்போ மனித உரிமை மீறலும் பிக் பாஸில் இருக்குது. எப்படின்னு சொல்கிறீங்க? எங்க ஒரு மனுஷன் தினசரி சட்டை பேண்ட்டு மாற்றணும், குறைஞ்சபட்சம் இன்னர் அதாவது பனியனு ஜட்டியாவது மாற்றணும், குளிக்கணும், பல் விளக்கணும். இது எதுவுமே பிக் பாஸில் செய்யக்கூடாதான். பேஸ்ட்டே எடுத்துகிட்டு போயிடுறாங்க, சோப்பே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க அந்த அந்த போட்டியில் ஜெயிச்சா மட்டும்தான் ட்ரெஸ் கொடுப்பாங்களாம். ஒரு வாரம் ஒருத்தன் குளிக்காமல் இருந்தான்னா பக்கத்தில் போக முடியுமா? கப்பு.
போகவே முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்காங்க பிக் பாஸ். இது மனித உரிமை மீறல். யாராவது ஒரு துணிச்சல் உள்ளவர்கள் மனித உரிமை மீறல் நடக்குது பிக் பாஸ்ன்னு சொன்னால் நாளைக்கே அதை மூடிடுவாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு மோசமான போட்டிகளை உள்ளே வச்சுருக்காங்க. போட்டிங்கிறது விளையாட்டுங்கிறது ஒரு வரம்பு இருக்குல்ல, எது விளையாட்டுங்கிறது ஒரு இது இல்லாமல் போயிட்ட அப்புறம் என்ன செய்ய பிக் பாஸை?
சீசன் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அப்படின்றவர் வந்து பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்சாரு. இப்போ திவாகருக்கும் ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை இல்லை, ஓட்டு போடுறவங்களும் அந்த கிறுக்குத்தனத்தை அந்த செக்ஸ் மேனியாவை ஆதரிக்கிறாங்க.
அதனால் அதை வந்து ஓட்டு போடுறவங்களையும் நாம் தப்பு சொல்லி ஆகணும். நாங்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ண வேண்டியதானே? எவ்வளோ அசிங்கம் நடந்துகிட்டு இருக்கீங்கன்னு யாராவது கேட்டாங்களா? சிரிக்கிறாங்க. அதனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் சொன்ன மாதிரி மனித உரிமை மீறல் இன்னும் சொல்லி கோர்ட்டுக்கு போனால் ஒழிய நடக்காது. ஏன்னா தெலுங்கில் ஒரு தடவை மாசு மறுவற்ற மாசு ஓட உள்ள பிக் பாஸ்ன்னு சொல்லி அதை நிறுத்திட்டாங்க. அப்புறம் ஆந்திர முதல்வர், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் சொல்லி அதை அப்புறம் சமாதானப்படுத்தி மறுபடியும் பிக் பாஸ் ஓப்பன் பண்ணாங்க. அந்த சூழ்நிலை விரைவில் தமிழ் பிக் பாஸுக்கும் வரலாம்.
அது மட்டும் இல்லாமல் விஜே பார்வதியும் கமருதீனும் ஒரு கான்வர்சேஷன் சாப்பிடும்போது பண்ணிட்டு இருந்திருப்பாங்களா சார்? அது எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டாக இருக்குன்னு தெரிஞ்சுமே பிக் பாஸே அதை விளம்பரப்படுத்துறாங்களா?
ஏங்க அவ தொ தொடையெல்லாம் தடவை ஒரு ஒரு பெ பெண் வந்து தொடையெல்லாம் தடவுறாங்க, அதையும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அப்புறம் பார்த்தா அவன் திடீர்னு பிரேக்கப் பண்ணுறான், அவள் அழுவுறா, அழுவுல வேற வெளியே துரத்தி விட்டாங்க. இதெல்லாம் பிக் பாஸ் நடக்குதா இல்லையா? அதனால் அது வந்து பலாத்காரத்தை அவங்க உள்ளுக்குள்ளே ரசிக்கிறாங்க, வெளியே உள்ளவங்களும் ரசிக்கிறாங்க, தேவைப்படும் போது அவங்கள வெளியேற்றிடுறாங்க. இதில் நந்தினின்னு ஒரு பொண்ணை பாராட்டணும். ஐயையோ என்னால் பிக் பாஸ்க்குள்ளே இருக்க முடியாதியா, அவ்வளோ மோசமான இருக்குன்னு ஒரே நாளாக ரெண்டு நாள்லேயே வெளியே ஓடியாந்துட்டா. அந்த பெண்ணை நாம பாராட்டணும். நந்தினின்னு ஒரு பொண்ணு ரெண்டாவது நாளே முதல் நாளாக நான் மாட்டேங்க, எனக்கு அங்கே அச இருக்கிறதுக்கு சௌரியப்படல, அவ்வளோ மோசமாக ட்ரீட்மெண்ட் இருக்குது, அவ்வளோ மோசமாக பிக் பாஸ் இருக்குதுன்னு சொல்லி வெளியே வந்துருச்சு.
பிக் பாஸ்க்குள்ளேயே இவ்வளோ அட்டூழியங்கள் நடக்குதுன்னா பிக் பாஸ் இருக்கக்கூடிய இவிபி செட்டியோட ஓனர் இப்போ வந்து சமீபத்தில் மாட்டியிருக்காரு சார். அவரும் அவருக்கு அவரோட மகளோட ஃப்ரெண்டை இவர் தப்பா நடந்துக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது மகளோட தோழிகிட்ட ஃப்ரெண்டாக பழகிருக்காரு. அப்புறம் திடீர்னு என்ன சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு ஒரு என் மகளுக்கு இப்போ மாப்பிள்ளை பாருன்னு சொல்லியிருக்காரு. மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க பாருன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி. இது கிட்டத்தட்ட எனக்கு சரவணபவன் ஹோட்டல் முதலாளி செஞ்சது தான் ஞாபகம் வருது. அதாவது முதல்ல ஒரு சரவணபவன் ஹோட்டல் முதலாளி தன்னை காதலிக்க மறுத்தவருடைய கணவனை கொன்னுட்டாங்க. அது ஒரு பெரிய கேஸ் ஆகி கடைசியில் பாவம் சாப்பிட்ற வரைக்கும் அந்த ஆளுக்கு பாவம் ஜெயிலிருந்தே செத்து போயிட்டான். ஆனால் அதுக்கு அடுத்து இப்போது இவிபி ஓனர் வர்றாரு. இது எந்த அளவுக்கு போய் முடியுமோன்னு தெரியல. ஆனால் பிக் பாஸில் தான் அவ்வளோ அட்டூழியன்னா பிக் பாஸ் இடத்துக்கு சொந்தக்காரரும் அவ்வளோ பெரிய மோசமான ஆளாக இருக்கார். என்ன செய்ய, போலீஸ் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Meriba paneer soda. I trust Meriba.